Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு 3 ஏக்கரா நல்ல தென்னந்தோப்பு சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த லேண்டு தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து வந்துருங்க. தார் ரோட்லேருந்து 2 பூமி தள்ளி 3வது பூமியாக வருங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா 16 அடி ரோடு காமன் வழியாக வந்துருங்க. எல்லாத்துக்குமே பொது வழிங்க. தென்னை மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12 வயசு இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நல்லா Red soil வருங்க. இந்த பூமியை சுற்றி 4 சைடுமே பாருங்க, வீடியோவில் காட்டுறேன். ஃபுல்லாக நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்லா கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலேயே அந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நீங்கள் செஞ்சேரி மலை ஏரியானால சொல்ல வேண்டியது இல்லைங்க. சுற்றியுமே வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே விவசாயம் தானுங்க. நீங்கள் இந்த ஏரியாவில் என்றைக்குமே தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நீங்கள் செஞ்சேரிமலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் வந்தீங்கன்னா இலுப்பு நகரங்கிற வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் செஞ்சேரிமலையிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் வருங்க. நீங்கள் பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கனால ஒரு 2 கிலோமீட்டர் தான் வருங்க. பல்லடத்துலேருந்து வர மாதிரி இருந்தால் ஒரு 25 கிலோமீட்டர் தான் வருங்க. ஒரு எம்டி லேண்டை வாங்குற விலைக்கே நம்ம தென்னந்தோப்பு வாங்கிக்கலாங்க. தனி சர்வீஸு, தனி கிணறு, 2 போரோட வந்துருங்க. எதுவுமே கூட்டு கிடையாதுங்க. எல்லாமே இந்த பூமிக்குள்ளேயே இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. எல்லாமே நாட்டு மரங்க. ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா 2500லேருந்து 3000 காய் வரைக்கும் விழுந்துட்டு இருக்குதுங்க. நீங்கள் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி லேண்டாக 55 லட்சம் 60 லட்சம் வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது எல்லா வசதியுமே பண்ணி வச்சுருக்குறாங்க. நம்ம வாங்கினா எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க.